இந்நிகழ்வை மழை கூடிய நிலையிலும் அதையும் தாண்டி இங்கு நிறைந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, உறவினர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். யாழ்ப்பாணம் மனவளக்கலை மன்றம் என்ன செய்கிறது என்றால், ஒரு மனித வாழ்வுக்கு என்ன தேவையோ அதை செய்து கொண்டிருக்கிறது. நாங்கள் ஏன் இங்கு பிறந்தோம் என்றொரு கேள்வி கேட்டால் என்ன சொல்வீர்கள்? முழுமை நல வாழ்வுக்கு மனவளக்கலை யோகா என்று நாங்கள் தலைப்பிடுவோம். நமது வாழ்க்கை எப்படிப்பட்டது? நாங்கள் பரிணாம வளர்ச்சியிலே ஆறாவது அறிவு பெற்று இருக்கிறோம். அதை தாண்டி நாங்கள் ஏதோ ஒரு வகையில் பரம்பரையாக இந்த உலகத்துக்கு வந்துதித்திருக்கிறோம். நான் என்று பேசுகின்றேன் என்று சொன்னால் எனது அப்பா பேசியிருக்க வேண்டும், அல்லாடி எனது முன்னோர் பேசியிருக்க வேண்டும். எல்லாமே ஜெனட்டிக். அப்போ ஒரு பாரம்பரியமாக வந்திருக்கக்கூடிய நாம் இந்த பிறப்பிலே நாங்கள் இந்த நிலைக்கு போக வேண்டும். நாங்கள் வாழ்ந்தோம் முடித்தோம் என்ற நிலையை தாண்டி வாழும் காலத்தில் நாங்கள் செய்யக்கூடியவைதான் நம்மளை சரியான இடத்துக்கு கொண்டு செல்லும். சொர்க்கம் நரகம் என்று சொல்லி நம்மளை பயப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அதை தாண்டி நாங்கள் நிறைவாக வாழ்ந்து நிறைநிலை எய்த வேண்டுமாக இருந்தால் நான் யார் என்ற கேள்விக்கு பதில் கிடைத்து விட்டால், வெளியே ஆராய்மா ஆராயாமல் நமக்குள்ளே ஆராய வழிகிட்டோமாக இருந்தால் நிச்சயமாக அந்த நிலையை அடைய முடியும். அதற்கான ஒரு படி நான் இந்த ஒன்பதாம் ஆண்டிலே நிகழ்வை நடாத்துவதற்கு முதல் நாள் எனது நண்பர்களுடன் பேசி கொண்டிருக்கும் பொழுது நான் சொன்னேன், நாங்கள் அத்திவாரம் போட்டு விட்டோம், இனிமேல் வீடு கட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. வீடு கண்டால் ரெண்டு மூணு அர்த்தங்கள் இருக்கிறது. வீடு பேறு இருக்கிறது, ஒரு வளர்ச்சியை நோக்கி மனவளக்கலை செல்ல இருக்கிறது.
நேற்றைக்கு கௌரவ ஆளுநருடன் பேசும் பொழுது கூட நான் பேசும் பொழுது சொன்னார்கள், யாழ்ப்பாண மாவட்டங்களிலே இருக்கக்கூட்ட செயலகங்களிலே இந்த மனவளக்கலை பற்றிய ஒரு அறிமுகத்தை நாங்கள் அறிய அறிமுகம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அவரும் அதற்கு ஒப்புதல் அளித்தார். அது நிச்சயமாக இதை செய்ய வேண்டும் என்று. அதற்காக வருகிற இருபத்தைந்தாம் தேதி யாழ் வைத்தியசாலை போதனா வைத்தியசாலையிலே நூற்றி இருபது தாதிமாருக்கு இந்த பயிற்சிகளை வழங்கும்படி அங்கே இருந்து எங்களுக்கு அழைப்புதல் வந்திருக்கிறார். நான் நேற்று பேசும்பொழுது சொன்னேன், இன்றும் அதைத்தான் சொல்ல வேண்டும். நாங்கள் மனிதனாக, மனித தன்மை கொண்டவனாக வாழ வேண்டும். நாங்கள் மனிதனாக வாழ்கின்றோமான்னு கேட்டுக்கொள்ள வேண்டும். நாங்கள் சில நேரம் நாய்க்குட்டிக்கு நல்ல பேர் வைத்திருப்போம். ஆனால் பிள்ளையை வீட்டில் நாங்கள் என்ன மாதிரி பேசுகின்றோம் என்று சிந்தித்தால் தெரியும். நாய்க்கு நல்ல பெயரை கொண்டு அழைக்கிறோம், பிள்ளையை நாயே என்று அழைக்கிறோம். இதன் வெளிப்பாடு என்ன? நாங்கள் ஆறாம் அறிவு பெற்றிருக்கிறோம் என்றால், ஆறாவது அறிவென்றால் என்ன? maharishi விழிக்கும் பொழுது சொல்வார், சிந்தனையாளர்களே, அறிஞர்களே. ஆறாம் அறிவு பெற்றவர்களே, சிந்திக்கக்கூடிய அறிவை பெற்றவர்களே. எனவேதான் maharishi விழிக்கும் பொழுது அறிஞர்களே, சிந்தனையாளர்களே என்று பேசுவார்கள். அப்போ நாங்கள் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்று காலையில் பத்திரிகையை நாங்கள் திறந்தால் என்ன நடக்கும்? நான் நேற்றைக்கு இன்று காலையிலே எனது தமிழ்நாட்டிலே இந்த பேராசிரியர் கேட்டார், ஆயிரத்தி அறுநூறு மாணவர்கள் வந்திருக்கிறார்களே, இன்றைய காலை செய்தியில் ஏதாவது வந்திருக்குமா என்று புரட்டி பார்த்தால் ஒன்றுமே இல்லை. அப்போ அறிவித்திருக்கோயிலே நடக்கக்கூடிய நல்ல விஷயம் வராது. தென்கச்சி சுவாமிநாதன் அழகாக சொல்வார்கள், ஒரு பிளேன் விபத்து என்று சொன்னால் முதல் செய்தி, ஆனால் நூறு ஃப்ளைட் சுகமாக பே போய் சேர்ந்ததுன்றது செய்தியே அல்ல அப்படின்னு சொல்வார்கள். அதே மாதிரி நாங்கள் நாளாந்தம் எதிர்மறையான எண்ணங்களை மனதிலும் உதட்டிலும் நாங்கள் பழக்கப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். என்ன செய்தாலும் அது எதிர்மறையான எண்ணங்களாகத்தான் நாங்கள் உள்வாங்கிக் கொண்டிருக்கிறோம். சர்வோதயத்தில் சுகிசிவத்தை கொண்டுதான் வர வேண்டுமா என்று கூட கேட்கலாம். அப்போ ஒரு நல்ல விஷயத்தை நாங்கள் உள்வாங்குவதற்கு தயாராக இருக்க வேண்டும். சர்வோதயம் என்ன செய்கிறது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விடயம். எனக்கும் சர்வோதயத்துக்கும் திருநாவுக்கரசு அண்ணன் இருக்கும் பொழுதே ஏற்பட்ட உறவுதான் என்று நான் இதிலே நின்று பேசக்கூடிய அளவுக்கு என்னை உயர்த்தி இருக்கிறோம்.
அவர் இறப்பதற்கு முதல் நாள் எனது கையை பிடித்து சொன்னார், முருகானந்தன், நீங்கள் தான் இந்த தீவு பகுதி கொழும்பு புங்குடுதீவு அபிவிருத்தி சங்கத்தின் பொருளாளராக நீங்கள் தான் இருக்க வேண்டும் என்று இறப்பதற்கு முன் எனது கையை பிடித்து சொன்னவர். நாம் பொருளாளர் என்பதை தாண்டி நன எனது மண்ணை நான் நேசிப்பவன். எங்கே போனாலும் ஒரு பிரச்சனைக்கு மத்தியில் தான், கோயிலாக இருந்தாலும் நான் பேசுவதற்கு பயப்படுறவன் அல்ல. எந்த கோயிலே ரஷ்டி ஒற்றுமையாக இருக்கிறார்கள். அந்த கடவுள் கல்லா கடவுளா, ஏன் சண்டை பிடிக்கிறார்கள்? அப்போ ஒரு மனதில் சரியான அமைதி இல்லை, அவர்களிடம் தெளிவான அறிவில்லை, மனித தன்மை இல்லை. நாங்கள் ஐந்தாவது அறிவில் தான் நாங்கள் இன்னும் இருக்கிறோம் என்று நான் நினைக்கிறேன். அதை தாண்டி ஆறாவது அறிவுக்கு வர தயாராக இல்லை. இதைத்தான் மனவளக்கலை விதைக்கிறது. நீ யார், நான் யார், உன்னை நீ அறி. இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொருவரும் உங்களை நீங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும். நீ யார் என்று கையை நீட்டி கேட்கிறோம், நான் யார் என்று கேட்டதாக கிடையாது. எனவே இந்த சர்வோதயம் என்ன செய்கிறது என்று சொன்னால், இந்த உலகத்திலே என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்து கொண்டிருக்கிறார். இங்கு வந்து பார்த்தா தான் தெரியும் எத்தனை எத்தனை தொழில், எத்தனை தொழில்நுட்பங்கள், அறநெறி அறநெறி பாடசாலை, சித்தருக்கான ஒரு வழிபாட்டு குருபீடம், இவ்வளவு அமைத்தது யாருக்காக? இப்போ நாங்கள் வாழக்கூடியது மக்களுக்காகத்தான். நாங்கள் கடன் பட்டிருக்கிறோம். இந்த ஷர்ட் நான் கடையில் காசு கொடுத்து வாங்கினேன், அதோட நிறைவடையாது. இந்த ஷர்ட்டுக்காக எத்தனை லட்சம் பேர் உழைத்தார்கள் சிந்திக்க வேண்டும். நாங்கள் சாப்பிட்ற ஒரு ஒரு கவளம் சோறு எத்தனை விவசாயிகளின் உழைப்பு. ஆனால் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம், அதுதான் கடமை. அப்போ நாங்கள் அதை திருப்பி செய்ய வேண்டும், மக்களுக்காக அதை திருப்பி செய்ய வேண்டும். அந்த சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது arivuthirukovil மூலம். எனக்கு கிடைத்ததை நாங்கள் இந்த உலகத்துக்கு செய்ய வேண்டும். நீங்களும் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு வகையில் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். vethathiri maharishi சொல்வார், நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தர மாட்டேன், துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் என்று சொல்வார்கள். அப்போ நான் யாருக்கும் எந்த காரணம் கொண்டும் துன்பம் செய்யாமல் இருக்க வேண்டும். துன்பப்படக்கூடியவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகள் செய்யலாம். பாரதி பாடல் வரிகள் மாதிரி, ஆக குறைஞ்சது சொற்கள் தாரீர், பொருள் உள்ளோர் பொருள் தாருங்கள், நிறைவாக சொல்வார், ஏதாவது ஒரு வசனம் ஆக குறைஞ்ச valga valamudan சொல்லி பாருங்கள், நீங்கள் பணம் கொடுக்க தேவையில்லை, நிச்சயமாக வாழ்வார்கள். எனவே நாங்கள் வாழ்த்துகிறோம் valga valamudan என்பது கூட சாதாரண விடயமல்ல. ஒரு விஞ்ஞானபூர்வமான உண்மை இருக்கிறது. அது ஒரு ஃப்ரீக்குவென்சி, ஒரு அலைவரிசை. செல்வேந்தர் அவர்களிடம் நேற்றைக்கு பேசும் பொழுது அவருக்கும் ஆச்சரியமாக இருந்தது, எனக்கும் ஆச்சரியமாக இருந்தது. யமுனாவும் இருந்தார்கள். நீங்கள் ஒரு உருண்டை கொண்டு வந்து தந்தீர்களே, அது என்ன போன வருஷம் அப்படின்னு சொன்னார்கள். ரெண்டு பேரும் ஜமுனாவும் ஐயாவும் பேசி கொண்டிருக்கும் பொழுது நான் எள்ளுருண்டையா அப்படின்னு கேட்டேன். சரியான பதில் அவரிடமிருந்து வரவில்லை. உண்மையில் நிச்சயமாக நம்ப மாட்டீர்கள், நினைப்பது நடக்கும் என்பதற்கு ஒரு சாட்சி எனது டிரா எனது லாட்சியில் அம்மா அவர்கள் கொண்டு வந்த வல்வெட்டித்துறையிலே இருந்து கொண்டு வந்த எள்ளுருண்டை இருந்தது, எள்ளு பாகு, அதை எடுத்து கொடுத்தேன், இதுதான் என்று சொன்னார்கள்.
அதான் என் ஞான திருஷ்டி. அது வந்துருச்சுன்னு ஞான திருஷ்டி.
அப்போ நாங்கள் தவம் செய்யும் பொழுது ஒரு வார்த்தை செய்கிறோம், தவம் செய்தால் என்ன நடக்கும் என்று. நினைத்தது நடக்கும், நடப்பதை நினைப்போம். அப்போ நாங்கள் என்னென்ன நினைக்கிறோமோ அது நிச்சயமாக நடக்கும். இதில் ஒருவருமே குறைந்தவர்கள் இல்லை என்பதை உங்கள் மனதிலே முதல் திடமாக வைத்துக் கொள்ளுங்கள். எல்லாரும் நாங்களே நாம் மற்றவை விட குறைஞ்ச நாங்கள் பொருளில் அதில் இதில் நத்திங் டூயிங், ஒன்றும் கிடையாது. நாங்கள் எல்லாரும் உஷாராக இருக்க வேண்டும் ஒவ்வொரு நிமிடமும். ஐயா அவர்களும் நேற்றைக்கு பேச்சில் சொன்னார். எனவே இந்த சர்வோதய வளாகம் புனிதம் பெற்றிருக்கிறது. ஒரு மனித நிலையில் இருந்த ஒரு புனிதமான ஒரு இடத்துக்கு உயர்ந்திருக்கிறது. யமுனா அவர்கள் முந்தி சொல்வார்கள், யாரோ அவரது இங்கே இலங்கை புங்குடுதீவை சேர்ந்தவர் சொன்னாண்டு, இங்கே ஒரு ஞான பீடம் அமையும், ஞானம் சம்பந்தப்பட்டவர்கள் வருவார்கள், பேசுவார்கள் என்று. அது இப்போ அது நிதர்சனமாக வந்திருக்கிறது. சொல்வேந்தர் suki sivam ஐயாவை ஒருவர், நான் அவரது வீட்டில் இருக்கும் பொழுது பாண்டிச்சேரி தமிழ் பல்கலைக்கழக வேந்தர் என்று நான் நினைக்கிறேன், அவர் குடும்பமாக வந்து காலிலே விழுந்து கும்பிட்டார்கள். அவர், அவரது மனைவி, பிள்ளை. அவர் சொன்னார், ஐயா உள்ளுக்கு போனவர் சொன்னார்கள், நீங்கள் ஒரு பேச்சாளராக பார்க்கிறீர்கள், நான் அவரை கடவுளாக பார்க்கிறேன். அப்போ ஒவ்வொருவரின் பார்வையில் ஐயா அப்படி உயர்ந்திருக்கிறார் என்பதை சிந்திக்க வேண்டும். அவர் உங்களுக்காக முதல் முறை இங்கே தங்கியிருந்தார்கள். புங்குடுதீவு கணேச மிக மகாவித்தியாலய நூற்றாண்டு விழாவுக்கு நான் அழைத்திருந்தேன்.
அங்கு பேசுவதற்காக வந்த பொழுது தங்குமிடமாக இருந்தது இந்த சர்வோதய வளாகம் என்று ஏசி போட்டு தங்குமிட வசதியாகவும் இருக்கிறது, உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. ஐயாவை பற்றி ஒரு விஷயம் சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒரு சொல் ஒருவனை மாற்றுகிறது, ஒரு சொல் ஒருவனை அழிக்கிறது. ஆனால் அதிலிருந்து மீள முடியாதா? மீள முடியும். அமெரிக்காவில இருந்து ஒரு தம்பதிகள் வருகிறார்கள் விவாகரத்து பெறுவதற்காக. தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் ஒரே ஃப்ளைட்டில் வருகிறார்கள், இருவரும் விவாகரத்து செய்வதற்காக. அமெரிக்காவிலே வாழக்கூடிய தம்பதிகள் இருவரின் பெற்றோர்களுமே வசதியானவர்கள். அவர்கள் சொன்னார்கள், இங்கே இருந்து இந்த விவாகரத்து பேசினால் நிச்சயமாக அயலட்டங்கள் நம்மளை என்ன மாதிரி யோசிப்பார்கள், கோயிலுக்கு போய் அங்கு பிரிவோம் என்ற ஒரு முடிவிலே ஒரே வாகனத்தில் செல்கிறார்கள் தம்பதிகளும் பெற்றோர்களும். வாகனம் ஓட்டி தனது தனது வாகனத்தை கவனமாக ஓட்டுவதற்காக வழமை போல ஐயா அவர்களின் சீடி போட்டிருக்கிறார்கள், வாழ்க்கை வாழ்வதற்கே என்று சொல்லி. அவர்கள் அங்கு இறங்கின பொழுது இருவரும் கட்டி கட்டிப்பிடிச்சு கதறி அழுதார்கள், இனிமேல் எந்த காரணம் கொண்டும் நாங்கள் பிரிய மாட்டோம் என்று. ஒரு சீடி ஒரு குடும்பத்தை வாழ வைத்திருக்கிறேன்னு சொன்னால் அதற்கு சான்றாக அமைந்தவர்தான் சொல்வேந்தர் suki sivam ஐயா என்று கூறி, நான்மறை கற்றவர்கள் ஞானி அல்ல, நான்மறையை கற்றவர்கள் ஞானி என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.